எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். அவனுக்கே நன்றி செலுத்திடுவோம். அல்லாஹ்வின் அருளையும் பெற்றிடுவோம். அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். எதையும் செய்ய துவங்கும் போது ஏற்றமாய் சொல்வோம் பிஸ்மில்லா என்று மொழிதல் அவசியமே. எல்லா காரியம் வெற்றியே. எதையும் செய்யும் நினைக்கும் போது இனிதாய் சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். மகிழ்வாய் ஒன்றை புகழும் போது மாண்பாய் சொல்வோம் சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். புகழ்ந்து ஒன்றை பாராட்டும் போது பொருத்தமாய் சொல்வோம் மாஷா அல்லாஹ். செய்த உதவிக்கு நன்றி நவில சிறப்பாய் சொல்வோம் ஜஸாக்கல்லாஹ். அயர்வாய் தூங்கி எழுந்ததுமே லா இலாஹா இல்லல்லாஹ் என்றும் சொல்ல வேண்டும். ஈமான் புதுப்பிக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். தும்மல் மனிதனின் நோய்களை குறைக்கும். தும்மினால் சொல்வோம் அல்ஹம்துலில்லாஹ். நம்மில் ஒருவர் தும்மிவிட்டால் நலமாய் சொல்வோம் யர்ஹமுகல்லாஹ். தவறை உணர்ந்து வருந்தும் போது தயங்காதுரைப்போம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். கவனமாய் உறுதி மொழி கொள்ளும் போது கருத்தாய் சொல்வோம் அல்லாஹு பில்லா, அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம்.
தோன்றும் பிரச்சனை துவங்கும் போது தூய்தாய் சொல்வோம் தவக்கல் தலல்லாம். நலமாய் விடைபெறும் போது நட்புடன் சொல்வோம் ஃபீயமானில்லா. நினைத்தது நடந்து மகிழும் போது நிமலனுக்கே ஃபதபாரக்கல்லா. நினைத்து நமக்கு நடக்காவிட்டால் நிச்சயமும் உரைப்போம் நவூது பில்லா. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். கூட்டாய் துவாவை ஓதும் போது கூறிடுவோம் நாம் ஆமீன் என்று. நம்மில் ஒருவர் இறந்து விட்டால் நயமாய் சொல்வோம் இன்னாலில்லா. தர்மம் தலை காக்கும் நன்மை தனை சேர்க்கும் தயவாய் சொல்வோம் ஃபீ சஃபீலில்லா. இருமணம் இணையும் திருமணத்தில் இனிக்க சொல்வோம் ஆமன்து பில்லா. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். இறைவன் நாமம் இதயத்தை காக்கும், மறைவழி ஞானம் மாண்பை சேர்க்கும். இறைவா எனக்கும் நேர்வழி வேண்டும், நிச்சயம் வாழ்வில் உச்சத்தை காட்டும். இறைவன் நாமம் இதயத்தை காக்கும், மறைவழி ஞானம் மாண்பை சேர்க்கும். இறைவா எனக்கும் நேர்வழி வேண்டும், நிச்சயம் வாழ்வில் உச்சத்தை காட்டும். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைந்துருகி போற்றிடுவோம். அவனுக்கே நன்றி செலுத்திடுவோம். அல்லாஹ்வின் அருளையும் பெற்றிடுவோம். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.